Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி வந்து தக்காளி சட்னி எப்படி வைக்கிறோம்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக வந்து வச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து நாலே நாலு தான். அதுக்கு எண்ணெய், ரெண்டு பல்லாரி, நாலு தக்காளி, தேவையான அளவு வத்தல், உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு ஒரு பத்து நிமிஷம் வந்து மொ சிம்மில் வச்சு மூடியை போட்டு வேக வைங்க. வெந்து வரவும் ஒரு ரெண்டு மூணு வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வந்து வேகணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுட்டு வெந்து வரவும் தேவையான அளவு மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவு வந்து வர வெந்து வரவும் சும்மா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை தாளிப்பு தாளிச்சிடலாம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி சட்னி வந்து சேர்த்து நல்லா ஒரு கொதி வரவும் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி வந்து தோசை, இட்லிக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.